அன்பான அனைவருக்கும் அன்புடன் வணக்கம். இது நமது மண்ணுயிரே நம் உயிர் சேனல். இப்போ பார்த்தீங்கன்னா உயிருக்கு போராடி ஒருத்தர் தப்பிச்சு வந்திருக்காரு. அவரைத்தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன், பாருங்கள். இதா இவர் தான். ஒரு கீரிக்கிட்டிருந்து பிடிபட்டு உயிருக்கு போராடி தப்பிச்சு நேற்று வந்து சேர்ந்துட்டார். வா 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 வா. பார்த்தீங்கன்னா காலில் அப்படியே பிடிச்சி கீரி பிடிச்சி பாருங்க, ஒரு காலை ஒரு காலவே இது பண்ணிடுது. இருந்தாலும் உயிருக்கு போராடி தப்பிச்சு நம்மக்கிட்ட வந்துடுது. இதை நாம் காப்பாற்றணும். இதுக்கு வந்து கொஞ்சம் வேப்பெண்ணெய் ஊற்றி மஞ்சத்தூள் வச்சுட்ருக்கிறேன். அநேகமாக அது இன்னும் ஆறிடும். நீங்கள் தப்பிச்சுக்குவாங்க. இது கூட சேர்ந்த இதே மாதிரி ரெண்டு குஞ்சை கீரி பிடிச்சிட்டு போயிடுது. ஆ அதுவும் ஒரு உயிர் தானே சாப்பிட்டு. இது வந்து உயிருக்கு போராடி தப்பிச்சு வந்துட்டாங்க பாவம். இவங்களை வந்து நம்ம காப்பாற்றி வளர்த்தணும். பார்த்திங்கன்னா இது மாதிரி சிரமங்கள் விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட சிரமங்கள் இருக்குது. நன்றி, வணக்கம்.